சிவசிவா, ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். Vsha divine vlog சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்மளுடைய சேனலில் நம்ம நவராத்திரியை முன்னிட்டு நம்ம அம்மனுடைய 9 ரூபங்களை பற்றி நம்ம வீடியோவில் பார்த்துட்ருக்கோம், கண்டினியூவாக பார்த்துட்ருக்கோம். இன்று நம்ம 9ஆம் நாள் வழிபாடக்கூடிய சித்திதாத்ரி தாயாரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது துர்க்கை அம்மனுடைய கடைசி ரூபம், 9வது ரூபம் தான் இந்த சித்திதாத்ரி அப்படின்றவங்க. இவங்க பார்த்திங்க அப்படின்னா துர்க்கை அம்மனுடைய 9வது ரூபம். அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து நவராத்திரி 9ஆம் நாளில் வணங்கப்படுறவங்க தான் இந்த தாயார். அவங்க பேர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா சித்ததாத்ரி. சித்தி அப்படின்றா அமோனுஷ்ய சக்தி, அது மட்டும் இல்லாமல் தியானத்திறன் அப்படின்றத குறிக்கும்னு சொல்லப்படுறாங்க. தாத்ரி அப்படின்றது கொடுப்பவர். இவங்களை நம்ம வழிபாடு பண்ணும் பொழுது நமக்கு வந்து அனைத்து காரியம், எந்த காரியம் எடுத்தாலும் நமக்கு சீக்கிரமாக சித்தி பண்ணி கொடுப்பாங்க, செயல்படுத்தி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் இவங்க கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்திகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க கிட்ட வந்து அஷ்டசித்தி இருக்குது, அதாவது 8 சக்திகள் இருக்குது. அந்த 8 சக்திகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உலகினுடைய படைப்புக்கும் உதவுது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறாங்க. இந்த அம்மனை நம்ம வழிபாடு செய்கிறதுனால நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மன தைரியமும் மன சக்தியும், அது மட்டும் இல்லாமல் நம்ம காரியம் எல்லாமே சித்தியாகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறாங்க. அம்மன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிங்கத்தின் மேலே அமர்ந்திருப்பாங்க. இவங்க சின்னம் பார்த்தீங்க அப்படின்னா தாமரை. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தூய்மை, அதுக்கப்புறம் வந்து ஆன்மீகத்தை வந்து அடையாளப்படுத்துறது தான் இந்த தாமரை மேலே அம்மன் உட்கார்ந்துருக்கிறது. இவங்க எப்போவுமே சிகப்பு நிற புடவையுடன் சித்தரிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறாங்க. இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்கள நம்ம மனதார உட்கார்ந்து தியான நிலையில் வழிபாடு பண்ணும் பொழுது நமக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் பவர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு மன தூய்மையும், அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து காரிய சித்தியும் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறாங்க. இவங்களை நம்ம மனதார நினைச்சி வழிபாடு பண்ணுறதுனால நமக்கு இந்த அருளை நமக்கு அம்மன் வந்து அருள்பாலிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறாங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து அம்மன்களை பற்றி உங்களுக்காக நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கும் தெரியும் அப்படின்னாலுமே நீங்கள் நமக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானுமே தெரிஞ்சுக்கிறேன், நம்ம எல்லாருமே தெரிஞ்சுப்போம். தொடர்ந்து நம்ம சேனலை நீங்கள் சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க, உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னாலும் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் வழிபாட்டு முறைகளோ இல்லை கோவில்களை பற்றியோ நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இல்லை எங்கள் வீடியோவில் ஏதாவது நாங்கள் திருத்தம் பண்ணி போடணும் அப்படின்னாலுமே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்பிக்கையோடு வேண்டுங்க, நல்லதே நடக்கும். நல்லபடியாக நவராத்திரியை கொண்டாடுங்க. ஹாப்பி துர்கா பூஜை. எல்லாரும் நல்லா இருப்போம். உங்கள் எல்லாருக்காகவும் நானுமே வேண்டிக்கிறேன். உங்களுடைய கஷ்டம் எல்லாமே சீக்கிரமாக நிறைவேறி உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே மென்மேலும் சந்தோஷமாக நடக்கணும், பாசிட்டிவாக நடக்கணும்னு நானும் கேட்டுக்கிறேன். நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க.